يا رسول الله يا حبيب.
புனிதமிகு ரமலானை முன்னிட்டு MUSALI News ஊடக வலையமைப்பு நான்காவது முறையாகவும் பெருமையுடன் நடாத்தும் முசாபக்கத்துர் ரமலான் முசாபக்கத்துர் ரமலான் ரமலான் online போட்டி நிகழ்ச்சி. ஒவ்வொரு வருடமும் வெவ்வேறு விதத்தில் இப்போட்டி நிகழ்ச்சியை நடத்தி வரும் நாம் இம்முறையும் ஓர் புது வடிவத்தில் நடாத்தவிருக்கின்றோம். alquran ஐ அதன் முறைப்படி ஓதும் தஜ்வீத் கலையை கற்றுக் கொடுத்து அதிலிருந்து வினாக்கள் கேட்கப்பட்டு வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்படவிருக்கின்றார்கள். இப்புனித ரமலானை பயனுள்ளதாக கழிப்பதோடு அதில் alquran ஐ அதன் ஒழுங்குமுறைப்படி ஓத கற்றுக்கொண்டு பரிசில்களையும் தட்டிச் சென்று முப்பயன்களை பெற்றுக் கொள்ளுங்கள். இவ்வரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள இப்போதே எமது MUSALI News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதோடு எமது வாட்ஸ்அப் குழுமத்திலும் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கும் போட்டியில் இணைந்து கொள்வதற்கும் உங்கள் பெயர், முகவரி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கம் என்பவற்றை முறையே குறிப்பிட்டு சைபர் ஏழு ஆறு இரண்டு ஒன்பது சைபர் சைபர் ஏழு நான்கு நான்கு எனும் எமது உத்தியோகபூர்வ இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் எமது வகுப்புகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்படவிருக்கின்றது.
চলো যাই সবাই মক্কা মদিনা, মক্কা মদিনায়।